ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden கற்பகம் பேசுகிறேங்க. நான் இப்போ ஒரு வாரமாக உங்களுக்கு வீடியோ போடலைங்க. அதுக்கு காரணம் வந்து பூச்செடிகள் கொஞ்சம் வளர்ந்து பூக்களை. இப்போ ஓரளவுக்கு பூத்து வந்திருக்குங்க. டேபிள்ரோஸ் தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்காக நம்ம பூச்செடி பூக்கள் ஸ்டெம்மு வந்து கிள்ள வந்திருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இங்கே பாருங்க, நான் ஆரஞ்சு கலர் தான் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது ஓரளவுக்கு இப்போது இந்த பாருங்க, ஓரளவுக்கு பூத்து டெவலப் ஆயிருக்கு இல்லைங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆகையினால தான் நான் ரொம்ப நாளாக செடியை காட்டாமல் வச்சுருக்கேன். இன்னும் கூட நான் டெவலப் பண்ணணுங்க. இந்த பாருங்க எல்லாத்துலேயுமே நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதுவும் ஆரஞ்சு தான். எதில் எதில் நட்டு இதை டெவலப் பண்ண முடியுமோ ஏன்னு கேட்டால் மோஸ்ட்லி ரொம்ப பேர் அதை தான் கேட்குறாங்க. இது லைட் ஆரஞ்சு கலரில் வந்து பிங்க் கலர் மிக்ஸ் ஆகிருக்கு. இதை பாருங்க எவ்வளோ. இப்போ இந்த மூடியில் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து பாட்டம் வந்து நிற்க மாட்டுதுங்க, கீழே சாஞ்சிக்குது. ஆகையினால தான் நான் ஒரு அதை மூடி வச்சு அதை இது வச்சிருக்க மாதிரி பாட்டில் அது தாங்க மாட்டுது, அப்போ கூட சாஞ்சிக்குது. அதனால நீங்கள் மோஸ்ட்லி மூடியில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு முக்கால்வாசி நீங்கள் இது வந்து டார்க்கு பிங்க் கலர், இது ஓரளவுக்கு டெவலப் ஆயிருக்குங்க. நான் இதை அப்படியே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளிக்கிறேங்க. காரணம் வெயில் ஏறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா, ஆகையினால. இப்போ இந்த நான் வாரம் ஃபுல்லாக நான் நிறைய சென்டிங் வீடியோ எடுக்கலைங்க. ஆனால் பூக்கள் மட்டும் பறித்து பறித்து நான் சென்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் சரி ஒன்றாவது எடுத்து போடலாம். சிலருக்கு வந்து பூக்கள் வந்துச்சா வரலையா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களாம் வந்து வந்துச்சா வரலையான்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க மேடம், அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் பண்ண முடியும். நாங்கள் ஆகியனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோங்க. இதை பாருங்க, ஐயோ இதில் பூக்கள் இல்லையே. நான் பூக்கள் இருக்கிறத தான் அனுப்புவேன். காரணம் வந்து சிலர் வந்து எனக்கு என்ன கலர் அனுப்புனீங்கன்னு எனக்கு கொஸ்டின் கேட்டால் எனக்கு பிடிக்காதுங்க. ஏன்னு கேட்டால் நான் வந்து உண்மையாக நடக்கிற ஆள். ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு இல்லைன்னாங்கன்னா எனக்கு மனசு வலிக்கும். ஆகியனால தான் நான் இது மாதிரி இது பாருங்க. இப்போ வந்து லைட் ஆரஞ்சு கலரு, இந்த டார்க் பிங்க் கலரு, அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு தான் அனுப்பணும். ஆகியனால இதுலேயே எல்லோவும் பறிச்சுக்கிறேன். இங்கே ஒரே இதுல இருக்குல்ல, ஆகியனால தான். ஒரு ஆளுக்கு வந்து நம்ம ஒரு நபருக்கு சென்ட் பண்ணுறப்போ இந்த மாதிரி இந்த கொத்து இருந்தாவே போதும், நம்ம தொட்டி ஃபுல்லாக நம்ம வளர்த்துக்கலாம். இந்த டேபிள்ரோஸ் பொறுத்த வரைக்கும் கவலையே கிடையாது. ஆகினாலும் எப்படி இப்போ வந்து நம்ம dark pink, light orange, yellow colour பறிச்சிருக்கோம். இப்போ வந்து ஆரஞ்சு கலரும் நான் ஒரு ரெண்டு ஸ்டெம்மு பறிச்சுக்கிறேன். இது ரொம்ப ரேராக இருக்கிறதுனால நான் ரொம்ப அதிகமாக அனுப்புகிற ஐடியாவில் இல்லைங்க. கொஞ்சம் வளர்த்துட்ட பிறகு ஒன்றும் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய அனுப்பலாம்.
இந்த 4 இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதுவே இந்த கொத்தே போதும் நம்மளுக்கு வளர்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம எத்தனை பறிச்சிருக்கோம்? Orange, yellow, light orange, dark orange, dark pink, yellow வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து இங்கே பாருங்க, இது லைட் ரோஸு, அதான் டார்க் பிங்க் இருந்தது, இதில் வந்து லைட் பிங்க். இது இன்னும் நிறைய டெவலப் பண்ண வேண்டியது இருக்குங்க. அது பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு நான் பூத்து குலுங்குறப்போ இன்னும் எடுத்து காட்டுறேங்க. மற்றவங்களுக்கு ஏன் இந்த வீடியோ நான் போடுறேன்னா, மற்றவங்களும் செடி வளர்க்கணும், ஒரு மாடி தோட்டம் வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக தான் நான் இதை செய்கிறேன். இல்லைன்னா எனக்கு எங்கள் வீட்டு அழகே போதும்னு நினச்சிட்டு பாருங்க. இது லைட் பிங்க் கலர் தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, இதை பார்க்கவே எவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வாங்க, இங்கே ஒயிட் பறிக்கலாம் பாருங்க. இங்கே பாருங்க, ஒயிட்டு எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? இது கூட சரியான அழகு தான். மொத்தமாக பார்த்தா எப்படி இருக்கு பாருங்க. இது பாருங்க சூப்பராக. இந்த பன்னீர் ரோஸு ஓரளவுக்கு நம்மளுக்கு தாக்கு பிடிக்கும் இந்த வெயிலுக்கு. நம்ம நாட்டு ரோஸு தாக்கு பிடிக்கும். ஆனால் அது பேர் என்னது இன்னொன்று இருக்கே, இது வந்து பீச் கலர். இங்கே பாருங்க, எது எது நம்மளுக்கு பூக்கள் இல்லையோ நான் அதை கொடுக்க மாட்டேங்க. பூக்கள் இருக்கிறது தான் கொடுப்பேன். என்னை கேட்க முடியாது யாரும், என்னங்க எனக்கு இந்த கலர் அனுப்பலை அப்படின்ட்டு. ஆகினால நான் இது வந்து என்ன கலரு, பீச் கலர் பூக்களோட தான் நான் பறிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த என்னது லைட் ஆரஞ்சு கலர் சொன்னேன்ல, அது நான் ஏற்கனவே பறிச்சுட்டேன். இருந்தாலும் உங்களுக்காக இதில் ஒன்று நான் பறிக்கிறேன். இது அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது பாருங்க எவ்வளோ அழகான கலர், லைட் ஆரஞ்சு. ஏற்கனவே இதில் இருக்குது, இருந்தாலும் ஒன்று பறிக்கிறேங்க. தெரியுதாப்பா? சூப்பராக இருக்கா? இப்போ எத்தனை கலர் வந்திருக்கு? 1 2 3 4 5 6 7 கலர் வந்திருக்கு. இன்னும் ஒரு கலர் தான் வரணும், அது என்னன்னு தெரியலையே. Light pink, dark pink, light orange, dark orange, white, yellow. இன்னும் ஒரு கலர் நான் 8 வந்துச்சா பாரு. இதில் 1 2 3 4 5 6. இதை பாருங்க, இதெல்லாம் எடுத்துட்டியா? நிழல மறைக்காத. இங்கே பாருங்க, இது வந்து இது என்ன கலரு? டார்க் பிங்க் கலர். இதையே வச்சுக்கலாம் நம்ம. அப்படியே எல்லோ. இங்கே பாருங்க, அதில் தக்காளி செடி முளைஞ்சிட்டு இருக்கு. அப்போ கூட நான் சரி வரது வரைக்கும் வரட்டும், நம்ம பிடுங்கி போட தேவையில்லை அப்படின்ட்டு வச்சுருக்கேன். 2 காய் காய்க்கட்டுமே அப்படின்ட்டு. இது பாருங்க, லைட் ஆரஞ்சு கலர். இது ஆரஞ்சு, பிங்க்கு, ஆரஞ்சு, ரெட்டுன்னு சொல்லலாம். மிக்சட் கலர் இது. இங்கே பாருங்க, இதில் தான் மூடியில் வந்து ஒரு தக்காளி செடி இருக்குது. இதில் இருக்கிற ஒரு காயை நான் பறிச்சிருக்கேன் பாருங்க, பழம். இது குட்டி மூடி தான், அதில் பறிச்சிருக்கேன். இப்படி அப்புறம் இங்கே வாங்க, இதை பாருங்க, ரெட் கலர். இது ரெட்டுன்னு சொல்லலாம். இது இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? இது ஆரஞ்சு, இது ரெட்டு. ஆகினால் இது டார்க்கு, இது பேர் என்ன, பீச் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆகினாலும் இது கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இந்த பிங்க் கலரும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் இங்கே பாருங்கள், ஒயிட்டு. இது நான் பறிக்கணும்னு மனசு வரல, இங்கே நல்லா இருக்கு, அதனால நான் மேலே போய் பறிச்சுக்கிறேங்க. இதில் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஓரளவுக்கு, இப்போ தான் வளர்ந்துருக்கு, இன்னும் கொஞ்சம் வளரட்டும். இப்போ மாவு பூச்சி வரப்போ நம்ம பிடுங்கி போட்டுடலாம். இது பாருங்க, வித்தியாசமான கலராக இருக்குது. இது ஒன்று நான் பிச்சுக்கிறேங்க. எல்லாமே இருக்குது, ஒரு 4-5 கலரு. கால் வலிக்குதா? இப்போ நம்ம ரெட் கலர் இல்லை, அதனால நம்ம மாடிக்கு போய் பறிக்க போகிறோம். வாங்க நம்ம மாடிக்கு போகலாம். இப்போ நம்ம மாடிக்கு வந்து ரெட் கலர் கீழே கம்மியாக துளுத்துருக்கு, அதனால நம்ம இங்கே வந்து பறிக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன் ரெட்டு. இதுதான் சூப்பர். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு கொத்து வந்தாவே போதும்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் வேணுன்றதுக்காக நான் இதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கு ரெட்டு. இப்போ வந்து நம்ம 8 கலர் நம்ம பறிச்சுட்டோங்க. இப்போ இந்த துலுக்க சாமந்தி வந்து ஓரளவுக்கு விதை போட்டு வளர்ந்தது தாங்க. இதில் இப்போ என்ன தெரியுமா, தானாகவே இது மாதிரி அழுகி போகுது. அப்புறமா பூச்சி, வேர் பூச்சி வந்து நிறைய மாவு பூச்சி வந்து இதெல்லாம் செத்து போகுதுங்க. ஆகியதால இந்த செடி கொஞ்சம் காய்ச்ச உடனே நான் பிடுங்கி போட்டுருவேங்க. இது மாதிரி ஆயிடுது. இதில் விதை கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, முத்தத்துக்கு முன்னாடி இது மாதிரி அழுகி போகுது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, டேபிள் ரோஸு ஓரளவுக்கு எல்லா செடியிலும் இருக்கிறதுனால இதெல்லாம் நான் வந்து பிடுங்கி போடணுங்க. அதுக்கு தான் நான் சண்டே அன்னைக்கு தான் அந்த வேலை செய்யணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னு கேட்டால் இப்போ செய்ய முடியாது, எல்லா செடியிலையும் நகர்த்தி நகர்த்தி வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ கனகாம்பரம்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய செடியாகிட்டுக்குது. இது 5 மணி பூ சும்மா விதை போட்டு முளைஞ்சுது, எவ்வளோ உயரமாக வந்துட்டு இருக்குது பாருங்களேன். இதுல இருந்தும் சீடு சிலர் கேட்டிருக்காங்க, அதையும் நான் கொடுக்க ரெடியாக இருக்கிறேங்க. அப்புறம் இப்படி வாங்களேன், இங்கே வாப்பா, இங்கே முல்லை வந்து நான் துளுக்கல நினச்சேங்க. அந்தந்த சீசன்ல அது அது பூக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆகையினால நான் எந்த மருந்தும் போடலை, அப்படியே பூக்குதான்னு செக் பண்ணணும். நான் எந்த மருந்தும் போடாமல் தான் வருஷம் வருஷம் எனக்கு பூத்துட்டு இருக்கு. சிலர் வந்து இதை தெளிங்க அதை தெளிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. ஏன்னு கேட்டால் நம்ம தொட்டியில் வச்சதுனால மண் விஷமாக மாறிட போகுது, அதுக்கப்புறமா செடி நட்டால் நம்மளுக்கு வராது இல்லைங்களா? ஆகையினால தான் இங்கே பாருங்கள், எல்லா முள்ளையும் எவ்வளோ அழகாக பசுமையாக துளுத்து இருக்கு பாருங்க. அது பாருங்க, இது வந்து நித்திய மல்லி, இது ஃபுல்லுமே லைன்னா முல்லை தான். இங்கே பாருங்க, இதை நான் கட் பண்ணி வச்சோன்னே இந்த ரோஜா இதில் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது பேர் நான் nithiyakalayani. எல்லாமே கொத்து கொத்தாக தான் பூத்துருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ கொத்தாவே பூத்துருக்கு. இது டார்க் பிங்க்கு, இது வந்து ரெட்டு. இதோட விதையெல்லாம் இதிலே விழட்டுன்றதுக்காக நான் சேர்த்து கட்டி வச்சுருக்கேங்க. இப்போது இதெல்லாம் கூட நான் இருக்கட்டும்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இதோட சீட்ஸ் எல்லாம் விழுந்து மல்லி சீசன் உருவாயிடுச்சுன்றதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள். இங்கே பாருங்க, இந்த குண்டு மல்லி ஒரே இதுல எவ்வளோ மொட்டுக்கள் இதை பாருங்க, இதுல எவ்வளோ இருக்கு பாருங்களேன், சூப்பரா. இன்னும் நிறைய அரேஞ்ச் பண்ணி நான் மாட்டு சாணம் போட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேங்க. இது சாம்பிளுக்காக ஒரு செடி நான் காட்டியிருக்கேன். மீதி ஃபுல்லுமே மல்லி தான். எங்களுக்கு கொஞ்சம் கொச கொசன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு காட்டுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆகையினால நான் அதை இன்னொரு நாளைக்கு எப்போ நான் க்ளீன் பண்ணிடுறேனோ அப்போ உங்களுக்கு எருவெல்லாம் போடுவேன் இல்லைங்களா? எரு எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அது எரு மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு போடுறேங்க. இந்த ரொம்ப நேரம் வெயிலில் நிற்க முடியலங்க. இங்கே பாருங்க, தக்காளி மல்லி செடியில் நட்டு வச்சு நடாமே வந்த செடி. இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெருசாக முளைஞ்சிருக்கு. இது வந்து லைட் ஆரஞ்சு கலர், எவ்வளோ எவ்வளோ இருக்கு பாருங்க. இது இதோ இதை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா? Orange, yellow, dark pink, light pink எல்லாம் இருக்குது. இங்கே இது வந்து உடுப்பி மல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதில் ஜாதி மல்லி இருக்குது. இது ரோஜா. நான் ஆரஞ்சு வேணுன்றதுக்காக இதை பாருங்க எல்லாத்துலேயும் நட்டு வச்சுருக்கேன். இது பாருங்க, இது ஆரஞ்சு கலர், இது ஒரு ஆரஞ்சு கலர். நீங்கள் 250, நீங்கள் எவ்வளோ அனுப்பணும், என்ன அனுப்புவீங்க என்ன அனுப்புவீங்கன்னு கேட்காதீங்க. 250 ருபீஸ்னால் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ். 200க்கு இந்த table rose 8 colour 5 colour Portuluca. அதை விட மீதி என்னென்ன என்கிட்ட எக்ஸஸாக இருக்கோ அதெல்லாம் நானே போட்டு விட்டுருவேங்க. நீங்கள் எதுவுமே என்கிட்ட கேட்க வேணாங்க. 200க்கு மேலே தான் என்னோட சென்டிங் இருக்கும். ஆகினால பயப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லானது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற இதை பாரு, இது ஃபுல்லுமே ரெட்டு தான். ரெட்டுக்கு எங்ககிட்ட பஞ்சமே இல்லைங்க. நிறைய பேர் ரெட்டு கூட இருக்குதான்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இதுதான் ரெட்டு.